அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நேற்றைய தினம் குஜராத்திலே மூன்று முஸ்லிம்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தீவிரவாத தடுப்பு பிரிவு காவல்துறை அதிகாரிகளால் சோதனை என்கிற பெயரிலே மூன்று துப்பாக்கிகளை வைத்திருந்தார்கள், நிறைய தோட்டாக்களை வைத்திருந்தார்கள் என்று குற்றச்சாட்டு சுமத்தி அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்த பிறகு அவர்கள் தீவிரவாதிகளோடு தொடர்பில் இருக்கிறார்கள். லஷ்கர் இ தொய்பா, அதே போன்று ஜெய்ஷ் இ முகமது, ஐஎஸ்ஐஎஸ் போன்ற தீவிரவாதிகளோடு இவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது. அந்த தீவிரவாதிகள் மூலமாக ஆயுதங்களை இவர்கள் இறக்கி இந்தியாவிலே பல மாநிலங்களில் தீவிரவாத தாக்குதல்களை நடத்த திட்டமிட்டார்கள் என்று மருத்துவர் உட்பட மூன்று முஸ்லிம். அப்போ இந்த கைது என்பது உண்மையான ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா என்று சிந்தித்து பார்க்கிற பொழுது இந்த சம்பவங்கள் அனைத்துமே தேர்தல் நேரத்தில் உண்டாக்கப்படுகிற, ஜோடிக்கப்படுகிற ஒரு நாடகம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. வாக்குகளை அறுவடை செய்ய வேண்டும் என்று ஆளுகிற பாஜக என்கிற ஜனநாயக விரோத கட்சி முடிவு செய்திருக்கிறது. இதை வந்து நம்ம யூகத்தின் அடிப்படையில், ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில் நம்ம பேசல. பாருங்க, இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு குஜராத்திலே சூரத் என்கிற நகரிலே நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு கருத்தரங்கம் நடத்துகிறாங்க, கல்வி கருத்தரங்கம். அதில் ஆயிரக்கணக்கான முஸ்லீம்கள் கலந்து கொள்கிறார்கள், பல முஸ்லீம் அறிவாளர்கள், அறிஞர்கள் கலந்து கொள்கிறார்கள். அந்த நிகழ்விலே நடந்து முடிந்த பிறகு நூற்றி எழுபத்தி மூணு பேர் கைது செய்யப்படுகிறார்கள். அந்த கருத்தரங்கத்திலே கலந்து கொண்ட முக்கியமான நூற்றி எழுபத்தி மூணு பேர் கைது செய்யப்படுகிறார்கள். எதை சொல்லி அவங்க கைது செய்யப்பட்டாங்கன்னா, சிமி அமைப்போடு இரண்டாயிரத்தி இரண்டாயிரம் ஆண்டு தடை செய்யப்பட்ட சிமி அமைப்பு, அந்த அமைப்போடு தொடர்பில் இருந்தார்கள் என்கிற ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட பத்தொம்போது ஆண்டுகள் சிறையில் இருந்தார்கள். இருபத்தி ஒன்றாம் ஆண்டு, நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அவர்கள் மீது எந்த விதமான குற்றச்சாட்டு, எந்த விதமான தவறும் கிடையாது, அவர்கள் மீது எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லி விடுதலை செஞ்சிருக்கிறாங்க. இப்போ பத்தொம்போது ஆண்டு அவங்க சிறையிலே தன்னுடைய வாழ்க்கையை இழந்து பொய்யான குற்றச்சாட்டின் அடிப்படையில். அப்போ எதனால் இந்த செயல்பாடு நடந்தது என்று யோசிக்கிற பொழுது, இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அந்நாட்டினுடைய முதல்வராக நரேந்திர மோடி நிற்கிறார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த சம்பவம் குஜராத்தில் நடக்குது. இது போன்ற பல சம்பவங்கள் அந்த இடத்துல நடக்கிறது. அப்போ அதுவெல்லாம் ஒரு தேர்தல் நாடகமாக, தேர்தலுடைய ஒரு யுக்தியாக, இதை செய்தால் இந்துக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க, முஸ்லீம்கள் மீது தீவிரவாதிகளுடைய பழி சுமத்தி விட்டால் இந்துக்கள், பெரும்பான்மையான இந்து மக்கள் நம்மை காப்பாற்றக்கூடியவர்களாக பாஜக காரர்கள் இருக்கிறார்கள், எனவே நம்ம அவர்களுக்கு நம்ம ஓட்டு போடுவோம் அப்படின்னு மக்கள் நம்மை நம்பி ஓட்டு போடுவார்கள் என்கிற காரணத்தினால் இந்த பாஜக என்கிற கட்சி அமைப்பு இது போன்ற அப்போ இது வந்து சந்தேகமான ஒரு கைதாக தெரிகிறது. அவங்க மேலே சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் அனைத்துமே வாக்குகளை அறுவடை செய்ய வேண்டும் என்பதற்காக பாஜக நடத்தக்கூடிய தேர்தல் நாடகம் என்பதை இதிலே பாதிக்கப்படக்கூடியவர்கள் அப்பாவி முஸ்லிம்கள். அப்பாவி முஸ்லிம்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. பத்தொம்போது ஆண்டுகள் குஜராத்திலே கைது செய்யப்பட்ட அந்த முஸ்லிம்களில் ஆறு பேர் சிறைச்சாலையில் இறந்து போனார்கள் நோயின் காரணமாக. அப்போ இது போன்ற பல சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு போன பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் காஷ்மீரை சேர்ந்த ஒரு முஸ்லீம் கைது செய்யப்பட்டார். அவர் வேட்பாளராக நிற்கிறார், அந்த தேர்தலில் போட்டியிடுகிறார். அப்போ கைது செய்யப்பட்ட தீவிரவாதி அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி கைது செய்யப்பட்டு அவர் சிறையில் இருந்து கொண்டே தேர்தலை சந்திக்கிறார். தேர்தலில் மிகப்பெரிய அளவிற்கு வெற்றி பெறுகிறார். அதன் பிறகு அவர் மீது குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்பட்டு அவர் வந்து என்ன செய்கிறார், விடுதலை செய்யப்படுகிறார். அப்போ இது போன்ற நிகழ்வுகள் ஒவ்வொரு தேர்தல் நேரங்களிலும் பாஜக செய்யக்கூடிய ஒரு சூழ்ச்சியாக இருக்கிறது. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது தினமலர் போன்ற ஊடகங்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டு பரப்பக்கூடிய ஒரு காட்சியை பார்க்குறோம். இந்த செய்தி வந்த உடனே எல்லா இடங்களிலும் அந்த செய்தியை பரப்புறது. அதற்கு கீழே சங்கிகளுடைய கமெண்ட்டை பார்த்தா இவங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா, இவங்க தலையில் மூளை தான் இருக்குதா அப்படின்னு யோசிக்கக்கூடிய அடிப்படையில் பல கமெண்ட்டுகளை போடுறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து தேர்தல் நாடகம் என்று விளங்கி விளங்கி கொள்ளாமல், பாஜக செய்யக்கூடிய சூழ்ச்சி என்று விளங்கி கொள்ளாமல் பொதுவான மக்களும் இதை நம்பக்கூடிய ஒரு காட்சியை பார்க்குறோம். எனவே இதை மக்கள் மத்தியிலே தெளிவுபடுத்த வேண்டும். இது வந்து உண்மையான செய்தியா இல்லையா என்பதை நீங்கள் இன்னும் சில நாட்கள் கழித்து புரிந்து கொள்வீர்கள். இதில் கைது செய்யப்பட்ட அந்த முஸ்லீம்கள் அப்பாவிகளா அல்லது உண்மையிலே தீவிரவாதிகளா என்பதை இன்னும் சில நாட்களில் தேர்தல் முடிந்த பிறகு, தேர்தல் நடக்கிற நேரத்தில் புதிதாக தீவிரவாத அமைப்பு தோன்றும். தோன்றி அதில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அனைவரும் முஸ்லீம்களாக இருப்பார்கள், கைது கைது செய்யப்படுவார்கள். தேர்தல் முடிந்த பிறகு தீவிரவாத அமைப்பு காணாமல் போகக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கணும். முஸ்லீம்கள் சிறைவாசம் அனுபவிப்பார்கள். அப்போ புதிது புதிதாக தீவிரவாத அமைப்புக்கு பேர் யார் வைக்கிறாங்க? பாஜகக்காரன் தான் பேர் வைக்கிறான். ஒவ்வொரு தீவிரவாதம் லஷ்கர் ஏ தொய்பா, அதே போல் ஜெய்ஷ் இ முகமது, இதுக்கெல்லாம் யார் பேர் வைக்கிறான்? அவனே தான் பேர் வைக்கிறான். அவ அந்த மாதிரி அமைப்பில் ஆள் இருக்காங்களா, தீவிரவாத குழுக்கள் இருக்கிறதா என்று நம்ம யோசித்து பார்த்தோம் என்றால் தேர்தல் நேரங்களில் அது வரும், தேர்தல் முடிந்த பிறகு அது காணாமல் போகும். இப்படிப்பட்ட ஒரு சடங்காக இந்தியாவில் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே பொதுமக்கள் மத்தியிலே இதனால் முஸ்லீம்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை தெளிவாக உணர்த்தக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது. அதை நாம் செய்ய வேண்டும் என்று இதை முடித்துக் கொள்கிறேன்.